வணக்கம்.
வணக்கம்ங்க. கோயம்புத்தூர் மாவட்டங்க, பொள்ளாச்சி வட்டங்க. நாங்கள் இந்த மாதிரி ஆட்டு பண்ணை 2 வருஷமாக வச்சுட்டு இருக்கிறேங்க. இப்போ இந்த ஒரு வருஷ காலமாக TMR தான் கொடுத்துட்டு இருக்குதுங்க. மாதத்தில் வந்து 5 கிலோ 6 கிலோ ஏறுது. அதாவது வந்து 90 நாள் 100 நாள் வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அதிகபட்சம். TMR வந்து ஓரளவுக்கு எப்பவுமே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. 1 கிலோ உயிர் எடைக்கு 60 கிராம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் தீவனம் TMR. இப்போ மொத்தம் 3 செட்டு எங்ககிட்ட ஒரே செட்டில் 3 இருக்குங்க ரேக்கு. அதில் வந்து 100 100 கிலோ 100 ஆடு விட்டுருக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்ச் இந்த பக்ரீத்துக்கு ஒரு 100 ஆடு கொடுத்துட்டோம். நீ 2 பேட்ச் குட்டி இருக்கு. அது TMR தவிர்த்து வேறு எதுவும் கொடுக்குறது பண்ணக்குள்ள இதுதான் வேலை. தண்ணியுமே இந்த இது மட்டும் தீவனம் தான், வேறு எந்த தீவனம் கொடுக்கறது இல்லை. நாங்கள் புதுசாக ஆட்டு பண்ண போடுறவங்களும் பழசாக இருக்கிறவங்களும் இந்த TMRே வாங்கி போடுங்க, அது பரவாயில்ல, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காய்ச்சல் இது அதுங்க எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லை. மறுபடியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்களுக்கு ஓடிட்டு இருக்குது.